ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீதான் வேண்டும், நீ மட்டும்தான் வேண்டும் என்று ஒரு உறவு உன்னை வெகு நாட்களாக பின் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ எத்தனை முறை அந்த உறவை உதாசீனப்படுத்தினாலும் அந்த உறவு உன்னை விட்டு விலகாது தங்கமே. அப்பேற்பட்ட ஒரு உறவைத்தான் நீ வேண்டும் என்று உன்னுடன் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றது. நீ உன்னுடைய மனதில் என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே இப்பொழுது நடக்கப் போகின்றது தங்கமே. நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நீ எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் எதை நினைத்தாலும் அது எனக்கு நடப்பது இல்லை. ஆசைப்பட்டது என்னுடைய கைகளில் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நான் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றேனே. அவர்களிடத்தில் நிறைய பணம் இருக்கின்றது, என்னிடத்தில் இல்லை. உன்னை மற்றவர்களின் ஒப்பிட்டு வைத்து நீ பார்க்கின்றாய் தங்கமே. இங்கு அனைவரது வாழ்க்கையிலும் பல கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. வெளி தோற்றத்தை வைத்து வாழ்க்கையை எடை போடாதே தங்கமே. உனக்காக ஒன்று சொல்கின்றேன் கேள். என்றைக்கு நீ என் நாமத்தை உச்சரிக்க ஆரம்பித்தாயோ அன்றே உன் பாவங்கள் அனைத்தும் தொலைந்து விட்டன. கெட்ட காலங்கள் அனைத்தும் முடிந்து விட்டன. உன்னுடைய உடல் நிலை விரைவில் குணமாகும். உனது நம்பிக்கையே எனது சக்தியின் வெளிப்பாடு. என் உதி எப்பொழுதும் உன்னை காக்கும். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து தங்கமே. முதலில் நம்பிக்கையுடனும் தைரியத்தோடும் இருந்த உனக்கு இப்பொழுது நம்பிக்கை சற்று குறைந்து கொண்டே வருகின்றது. மனம் தளராதே தங்கமே. மகிழ்வான வாழ்க்கைக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் அதை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் உனக்கு பிடித்த உறவுடன் சுபிக்ஷமான வாழ்க்கையை பெறப் போகின்றாய். உன்னுடைய உயிரான உறவுதான் நீ மட்டும் வேண்டும் என்று உன்னை வெகு நாட்களாக பின்தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது.
ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று கூறி உன்னையே சுற்றி சுற்றி வருகின்றது தங்கமே. அந்த உறவை மட்டும் எக்காரணத்து கொண்டும் நீ இழந்து விடாதே. மன நிறைவோடு அந்த உறவுடன் நீ இருக்க போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.